இப்பொழுது ஒரு அழகான இனிய பாடல். நல்லா வாங்க. ஏன்னா அந்த பொண்ணு வந்து அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன என்ன பாட்டு பாடணுமா? இப்ப எப்ப வருவ? உடனே கூப்பிட்டோம்னா வர முடியுமா மச்சான்? வந்து கொஞ்ச நேரத்துல வருவாங்களா? பைக்ல தான் அவனுக்கு என்னென்ன வேலை இருக்கா? வரணும்னு அவன் நினைப்பேன், ஆனா வர முடியாது. வரணும்னு நினைப்பேன், வர முடியாது. எங்க பார்க்க வர்றாங்க? வரணும்னு பாசம், நான் பாசம் குறையா சொல்லல. வரணும்னு நினைக்கும் போது வேலை இருக்கான், வர முடியாம இருக்கான். நீ அவன் வர சொல்லுவேன், நீ போக முடியாம இருக்கான். புரியுதா? நீ இங்க வந்துருவ. அது மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாட்டு பாடுறதுக்காக இப்ப போறேன். உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனம் முடிக்க இதயமில்லை, மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனம் முடிக்க இதயமில்லை, நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை, நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய், உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய், கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடி. ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க வைத்தான், ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க வைத்தான். இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி. இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. நன்றி. கைதட்டி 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 உற்சாகம் செய்த இது ஒரு பாட்டு இல்ல, ஒரு வாழ்க்கையினுடைய வரலாறு. நீங்க எந்த தாய்மார் நினைச்சிருப்பீங்க, சரி அந்த பொண்ணு நினைச்சிருக்கலாம். இது ஒரு பாட்டுல உள்ள வரிகளை நீங்க அப்படி நினைச்சு பாத்தீங்கன்னா அந்த கவிஞர் எப்படி எழுதியிருக்கான் பாருங்க. நம்ம ஒண்ணு நினைப்போம், இந்த பையனுக்கு தான் அந்த பொண்ணை கொடுக்கணும்னு.
Two, two, testing, testing.
பையனுக்கு பொண்ணை பிடிக்காம போயிடும், அல்லது அந்த பையன் வேலை வாங்கினோம்னா முடியாது அப்படின்னுவேன், அல்லது இந்த பையனுக்கு தான் இந்த பொண்ணை கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பொண்ணுக்கு வேலை கிடைச்சிடும். அதனால இந்த பொண்ணு அவனை கட்டணும் அந்த மனம் இருக்காது. அதனால இறைவன் என்ன சொல்றானோ, அந்த பொய் சொல்ல ஐயனார் என்ன முடிவெடுக்கிறானோ அதுதான் நடக்கும். அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்கும். அந்த சிறப்புமிக்க கருத்துக்களுக்கு தான் இந்த இனிய பாடல் என்று சொல்லி எல்லா பாடலுமே ஒரு ஆடலா கொண்டு போவோம்னா ஒரு நல்ல கருத்துமிக்க பாடல். ஏன்னா இது கலையை ரசிக்கின்ற மண், கலையை விரும்புகின்ற மண், எல்லா விதமான அறிவை உணர்ந்தவர்கள், அன்பை உணர்ந்தவர்கள், அன்னதானத்தில் சிறந்தவர்கள், வீரத்தில் சிறந்தவர்கள். அப்படிப்பட்ட எனது தாய்மாமன் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த இனிய வேளையிலே பாட.